இன்னும் அறுபது நாட்களில் வாழ்க்கையின் உச்சத்தை தொடப்போகும் மூன்று ராசிங்க. இந்த மூன்று ராசியில உங்க ராசி இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அந்த மூன்று ராசி யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், துலாம்ங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் நம்ம நினச்சிட்ருப்போம், நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் பிரச்சனை இருக்குது, நம்ம மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எந்த காரியம் தொடங்கினாலும் நமக்கு மட்டும்தான் தடங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் பன்னெண்டு ராசிகள்லேயே இந்த துலாம், மிதுனம், ரிஷப ராசிக்காரங்க ரொம்பவுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கஷ்டப்பட்டிருக்க போகிறாங்க. எப்பயுமே கஷ்டப்பட்டால் அதுக்கு பயன் கிடைக்குன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட கஷ்டம்தான் வந்து இன்னும் அறுபது நாட்களில் உங்களை விட்டு விலக போகுது. இவ்வளோ வருட காலமாக நீங்கள் பட்ட கஷ்டத்தை விடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து அதிகரிச்சிருக்குமே தவிர குறைஞ்சிருக்கவே இருக்காது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கத்தில் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்கன்னா, இந்த வருஷமாவது நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமா, வீடு வாங்கிட மாட்டோமா, இடம் வாங்கிட மாட்டோமா, நம்ம பசங்களை நல்ல ஒரு படிப்பில் சேர்த்து விட மாட்டோமான்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. ஆனால் அது எதுவுமே நீங்கள் நினச்சதை விட அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கும், துரதிர்ஷ்டமாக தான் இருந்திருக்கும், தடங்களாகவே இருந்திருக்கும். இப்படிப்பட்ட அனைத்துமே எதனால் நடந்ததுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக மாற்றங்களால் தாங்க இப்படிலாம் நடந்திருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட காலெல்லாம் விலகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் உச்சத்தை தொட போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக அமைய போகுது. வாழ்க்கையோட உச்சத்தை தொட போகிறீங்க. நீங்கள் தான் வந்து உயர்ந்த இடத்துல மாற போகிறீங்க. இந்த அறுபது நாட்களில் உங்களை உங்ககிட்ட இருந்திருந்த சனியும் பீடை எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுதுங்க. உங்களுடைய நல்ல காலம் பிறக்கிறதுக்கான அனைத்து அம்சமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து தொடங்க போகுதுங்க. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்தில் முடிய போகுது, புத்தாண்டும் வந்து தொடங்க போகுது. இப்படி இருக்கும்போது வந்து நிறைய ராசிக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் தரும், துரதிர்ஷ்டத்தையும் தரும். அப்படிப்பட்டதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் வந்து நடைபெற போகுதுங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற போகிற சனி பெயர்ச்சி ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மூணு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போகுதுங்க. ஆனால் உங்களுடைய அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு, அதாவது குறிப்பாக ரிஷபம், துலாம், மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அபரிதமான அளவில்லாத அதிர்ஷ்டத்தை அளிக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல குரு, சூரியன், செவ்வாய், ராகு, கேது இப்படிப்பட்ட பகவான்கள் அனைத்தும் தங்களுடைய கிரக நிலையை மாற்ற போறாங்க. இந்த கிரக மாற்றத்தால எல்லா ராசிக்காரருடைய வாழ்க்கையிலையும் தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மீன ராசியில இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகத்தான அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. அந்த ராசிக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல நம்முடைய ரிஷபம் ராசி அன்புக்காரங்க தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல சனி பகவான் ஆசியால ரிஷப ராசிக்காரங்க மகிழ்ச்சியான மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க.
இவ்வளோ நாளாக பஸ் பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல காலமாக தான் வந்து உங்களுக்கு தொடங்க போகுது. தொட்டதெல்லாம் எங்கே எங்கேயோ போய் முடிய போகுது. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை அளிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பண வளர்ச்சியில் எதிர்பார்த்ததை விட நல்ல சிறப்பு வாய்ந்த யோகமாக இருக்குது உங்களுக்கு. மனசில் ரொம்ப நாளாக இருந்த அழுத்தெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் இனிமையான ஒரு கட்டத்துக்குள்ளே நுழைய போகிறீங்க. இனி இனிமையான ஒரு ஸ்டேஜுக்கு தான் நீங்கள் போக போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் புது புது திட்டங்களை செயல்படுத்த போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையோட உச்சத்தை தொடுறதுக்காக நீங்கள் போட்டு வச்ச திட்டங்கள் அனைத்தையுமே வந்து இந்த வருஷத்தில் நீங்கள் யூஸ் பண்ணி நல்ல ஒரு நிலைமையை அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனத்தையும் வாங்க போகிறீங்க. வாழ்க்கையில் பல வாய்ப்புகளை அடையிறதுக்கான லட்சியமான காலகட்டமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வேலையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு அது அனைத்துமே வந்து நடக்கிறதுக்கான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த காலகட்டத்தில் வேலைகள் அனைத்துமே உங்களை தேடி வருங்க. வேலையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு நன்மைகள் தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வணிகம், மார்க்கெட்டின்னு சொல்லிட்டு இந்த துறையில் பணி செய்கிறவங்களுக்கு ரொம்பவுமே பெரிய லாபத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியால் நடைபெற போகுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கெட்ட காலமெல்லாம் நீங்கி நல்ல காலம் பிறக்க போகுது. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. அடுத்தது மிதுனம் ராசிக்காரர்களே, சிறப்பான நன்மைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அளிக்க போகுது. இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கிறதுக்கான தருணமாக அமைஞ்சிருக்கு. இது மூலயமா மகிழ்ச்சி அமைதியும் உங்களுடைய லைஃப்பில் அமைய போகுது. உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. ஃபேமிலியில் நல்ல ஒரு ஹாப்பினஸ் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் திருமணத்துலேயும் காதல்லையும் ஒரு வெற்றிகரமான உறவு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு திருமணத்தில் முடியறதுக்கான காலகட்டமாக அழகான அற்புதமான டைமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை எதிர்பாராத மாற்றங்களுக்கு உங்களை கூட்டிகிட்டு செல்லும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுவதற்கான அனைத்து தருணமாக அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை கிடைக்க கூடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் ஆசீர்வாதம் அவங்களுக்கு எதிர்பாராத உயர்வுகளை கொடுக்க போகுது. இந்த ஆண்டில் அவர்கள் அனைத்து ஆசைகளையுமே நிறைவேறுங்க. புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த தருணம் மிகவும் சரியான அதிர்ஷ்டத்தை அளிக்கும் தருணமாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அனைத்து விஷயத்திலும் அனைத்து ஒரு நல்ல காரியங்களும் நடக்கிறதுக்கான அனைத்து காலகட்டமாக மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியிருக்குங்க. இன்னும் அறுபது நாட்களில் உங்களுடைய கஷ்டகாலம் விலகி நல்ல காலம் தொடங்க போகிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கும் துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் என்னதான் பாடுபட்டு எவ்வளோ நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணாலுமே உங்களுக்கு கிடைக்கிறது ஏமாற்றமும் ஒரு கெட்ட பேரும் தாங்க. நீங்கள் அவங்கள விட முன்னாடி நல்ல ஒரு கிராண்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் அதை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களை பார்த்து ஊரே மெச்சிக்கிட்டாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் அதை பெருசாக சாட்டிஸ்ஃபிகேஷனாக எடுத்துக்க போகிறது கிடையாது. நீங்கள் என்ன தான் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் உங்களை ஒரு மதிப்பே இல்லாத அளவுக்கு தான் அவங்க வந்து நினைப்பாங்க. இப்படிப்பட்ட அனைத்து காலங்களும் விலகி உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக, நல்ல ஒரு இடம் வாங்குறதுக்கான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சனி பகவான் துணையால் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரப்போகுது. நிறைய கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. அந்த கடன்கள் அனைத்துக்குமே நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சு அதை சுமூகமாக முடிக்கிறதுக்கான அனைத்து வழிகளும் தேடி வச்சுருப்பீங்க. மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே நிம்மதியும் சந்தோஷமும் திரும்ப போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய முழு ஆதரவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக எதிரையும் புதிரையும் போட்டியாக இருந்திருப்பீங்க. இப்போ மகிழ்ச்சியும் நெருக்கமும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கையால் தொழிலில் வெற்றிகளும் குவிய போகுது. இந்த காலகட்டத்தில் தடைப்பட்ட அனைத்து வேலைகளுமே இப்போ வெற்றிகரமாக முடிக்கிற தருணமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையில எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளுமே இப்போ வந்து விரைவாக உங்களுக்கு வந்து தீர்க்கப்பட்டு இந்த அறுபது நாட்களில் உங்களை பிடித்திருந்த துரதிர்ஷ்டம் நீங்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல ஒரு காலமாக அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு மாறப்போகிறது. ஓகே நண்பர்களே, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் வீடு மனையாக இருந்தாலும் வாங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட உங்களுடைய கெட்ட காலம் நீங்க போகிறது. உங்களுடைய பிடியெல்லாம் மூட போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியால் நல்ல ஒரு காலமாக வாழ்க்கையின் உச்சத்தை தொட போகும் நேரமாக அமைஞ்சிருக்கு. ஓகே நண்பர்களே, இது போன்ற ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.